நாட்டுக்கு சேவை செய்ய அழகிய
ஆட்டமாடி பாட்டு பாட அழகான கோமாளி வந்தானையா. ஆட்டமாடி பாட்டு பாட அழகான கோமாளி வந்தானையா.
நாட்டுக்கு சேவை செய்ய அழகிய கோமாளி வந்தேனுங்க. போட்டாரே வித்தரைக்கு
விட்டிரகி
போட்டாரே வித்தரைக்கு
விட்டிரகி
போட்டாரே வித்தரைக்கு. ஊரு விட்டு ஊரு வந்து கீழவும் பண்ணாதீங்க, ஆளு ஆளு அடிப்பாங்க, நமக்கு தேவை இல்லை எங்க.
விடு தம்பி, இது வேணாம் தம்பி, எத்தனை பேரு விடு உங்களை நம்பி.
ஊரு விட்டு ஊரு வந்து கீழவும் பண்ணாதீங்க. அங்காளி திருசுழியே குறி சொல்ல வந்தோம் அம்மா, எங்க குலகாக்கு தேவையம்மா.
ஓடி வாமா.
ஆடை கட்டி
சிங்காரமே
சிங்காரமே ஆடை கட்டி
நம்ம ஊரு
எல்லையிலே மாரியம்மா
அம்மா
அத்தமாரே பாருங்க,
பாருங்க,
நீங்க அன்புடனே நாடகத்தை பாருங்க.
நாடகத்தை பாருங்க.
அப்படின்னு பறவை மிரட்டலாம்னு வந்திருக்கோம்னு சொல்றேன். ஆனா இன்னைக்கு அருமையான ரசிகர்கள் அவங்க யோசனை பண்ணி பார்த்தாங்க, உங்களுக்கு காசை கொடுத்து நாங்க ஏன்டா பணியில கிடந்தது ஒண்ணு அப்படின்னு சொல்லி அவங்களும் 10,000 செலவு பண்ணி சீட்டு போட்டாங்க. இது நிரந்தர சீட்டா இல்ல நாடகம் கொஞ்சம் கலெக்டர் சீட்டான்னு தெரியல. ஆனா இன்னைக்கு அருமையான ரசிகர்கள், நீங்கெல்லாம் முதலாளி, நாங்கெல்லாம் தொழிலாளி. கும்பாபிஷேகம் மழை வச்சு நாடகம் நின்றுச்சு, எப்படியா மண்டல விஷயத்துல நடத்திடணும் அப்படின்னு இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்ய எத்தனை நிகழ்ச்சி இருந்தாலும் 2 லட்சம் ரூபாய் செலவு பண்ணா ஆடல் பாடல் வைக்கலாம், ஒரு 1.5 லட்சம் ரூபாய் இருந்தா கிராமிய நிகழ்ச்சி வைக்கலாம்.
நடத்திடணும் வைக்கலாம், வைக்கலாம்.
எத்தனை நிகழ்ச்சி இருந்தாலும் இந்த கம்ப்யூட்டர் காலத்துல நாடகம் தான் முக்கியம் சொல்லி இன்னைக்கு உள்ள நாடகம் 80,000 பேசி 27,000 முடிச்சிருக்கு.
சொல்லி
அடுத்து விடனு நம்மளா பேசுன கண்டா சும்மா புளிய விட்டுட்டு போக வேண்டிய நம்ம நாடாமே புளிய விடுறது தானே.
80,000 பேசி சரி சரி சரி. 80,000 பேசி.
அட மைச்சட்டை எடுத்துக்கிறங்க. பொதுவா
ஆமா, நம்ம அமைச்சர் தான்.
பொதுவா கேட்பாங்க, யார் தப்பா இந்த டியூப்லைட் 50 டியூப்லைட் வருது, சீரியல் பல்பு நாராயண பொண்ணு அப்படி இப்படின்னு பேசுவாங்க.
சரி, கொட்டகை
கொட்டை எவ்வளோ பாரு அண்ணே, 80,000 அப்ப நம்ம ஆளு கூட்டத்தில் வந்து சுப்பரம் வச்சாட்டா வெறும் 36 ரூபாய்க்கு போட்டு. அதுல ஒரு ஆள் எனக்கு தெரிஞ்ச அது குமார்னு ஒரு ஆள், அவன் சும்மா அவனை பண்ணிட்டு இப்படி சொல்லி நிறைய ஆள் குழந்தை கட்டுறேன்.
குமார்னு ஒரு ஆளு.
ஒரு 80,000 சொல்லுவா முதல்ல ரேட்டு.
சரி,
அப்புறம் இடையில அந்த அதான் பாப்பா சரி கூடவா குறையவா 20,000 முடிச்சு விடுதானே.
20 ரூபா.
80,000 எங்க இருக்கு, 20,000 எங்க இருக்கு? அப்படித்தான் நிறைய குழப்பல கெடு.
கெடும்.
அது மாதிரி பேசிப்பான்னு பொதுவா சொல்றேன். ஆனா இன்னைக்கு அருமையான ரசிகர்கள் நான் வளர்த்த ஆத்தாக்கா எத்தனை நிகழ்ச்சி இருந்தாலும் இந்த கம்ப்யூட்டர் காலத்தில் நாடகம் தான் முக்கியம். இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்த விழாக்குள்ள நெஞ்சார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நீங்க எல்லாம் நாடகம் வைக்கிறனால நாங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். நான் ஒரு வாரமும் நாடகம் இல்லை. இன்னைக்கு நாடகத்துக்கு கிளம்புனேன். வீட்டுல கிளம்புனா ஊர்ல மழை.
ஊர்ல மழையா? உங்க ஊர்லயா?
எங்க ஊர்ல எனக்கு அங்கமே கழுகிருச்சு.
என்னடா அதிசயம்? ஐயா,
என்னடா கும்பாதித்தே நாடகம் போச்சு, மண்டலாதிசத்துக்கு நடக்குமோ நடக்காதுன்னு.
சரி.
அப்புறம் பாயத்துல நெருக்க வந்த சிந்தனை மாறிடுச்சு. ஏன்னா அந்த நாடகம் நடந்தாச்சே லோனு காசும் கட்ட முடியும். அம்மா ஒரு ஒரு ஆளும் ஒரு ஒரு சிந்தனையில கணக்கு பண்ணிட்டே வருவோம். ஆனா உண்மையில நான் வளர்த்த ஆத்தாக்க பெண்கள்லாம் அந்த வந்தவனா அந்த கும்மி பாட்டு போட்டு
எவ்வளவு அருமையா
எத்தனை நிகழ்ச்சி இருந்தாலும் பெண்கள்லாம் எவ்வளவு அந்த அபிநயத்தோடு ஆடிக்கிட்டு ரொம்ப சிறப்பா அவங்கள இழப்பாரு.
அந்த கும்மி பாட்டு எப்படி?
அப்படியே தன்னா நீளம் தன்ன நாடு தன்ன நீளம் தன்னாலே
யாரு பேசிக்கவா?
அவங்க பேசி நீங்க அமுதான உள்ளாரு என்னைய விளக்கு மாத்திர சண்டை அவங்க பேசிடுவா.
அப்படியே யார் அமுதா இருக்கா?
அமுதா அதான் அமுதான இருக்கும் போல
இருக்கும் போல இருக்கு கூட்டத்துல.
இந்த பொம்பளையா அந்த சந்தோஷமே வேற. ஒரே மாதிரி குறுப்பு சேலை கட்டி,
குரூப் சேலை,
ஒரே மாதிரி குறுப்பு சேலை, இந்த ஜாக்கெட்டு தையக்கூலி வந்து 800 ரூபாய் இருக்கும்.
குரூப் சேலை,
துணி 150 ரூபாய், பின்னால ஜன்னல் கதவு எல்லாம் வச்சிருப்பாங்க.
ஜாக்கெட்டு
குஞ்சா கிஞ்சா அந்த பின்னால கயிறு சுருக்கப்பட்டு மாதிரி ரெண்டு கயிறு. புருஷனை பார்த்தா வேலிக்கயிறை விட்டுட்டு வடார விட்டுட்டு கிடப்பேன். வளர்த்த ஆத்தாங்க ஒன்னா இந்த கும்மி கொட்டுற சந்தோஷமே வேற.
அவ்வளவுதான்.
இந்த பெண்கள்லாம் சேர்ந்து அப்படி கும்மி கொட்டுல அந்த சந்தோஷமே. அது நம்மால இடையில வருங்க ஆம்பளை
எப்படி?
நல்லா கும்மி கொட்டு நைஸா படுக்குன்னு இடுப்பை கிள்ளிடுவேன். அதோட அடுத்துக்கிட்டு கும்மி கொட்டை நிப்பாட்டிடுவாங்க. வேற யாரும் இருக்கேன் அப்படி லேடிஸ் இப்படி கிள்ளிவிட்டு கம்முன்னு பார்த்துக்கிறாங்க. அதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிய. எல்லாரும் வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். நீ சிரிக்கிற பார்த்தா நோய் விட்டு போய் பொண்டாட்டி போட்டு போயிருப்பாங்க. அப்படியே சிரிக்க
நீ தானே தம்பி சொன்ன வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகணும்.
நோய் விட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. எங்க நோய் விட்டு போயிருக்கு?
ஏன்?
என்னவோ இப்ப என்னவோ 2 நாளா யூடியூப்ல ஓடுறாங்க. சீனாவுல இன்னொரு வைரஸ் வயிறு வயிறுல புண்ணுக்கு வருதான்.
ஆமா ஆமா.
அவங்க வீட்டுல அந்த இலை விழுக நம்மளை காவாச்சு.
புறாடாது. எங்க நம்ம பொழப்பு எப்படியா போகுது? அதுவும் என்னடா இப்ப மனுஷன் எதை சாப்பிட்டா இந்த வாய் விட்டு செத்தால் நோய் விட்டு போகுங்கிறாங்க.
கேளுங்க தாய்.
நோய் எங்க விட்டு போகுது? நாளா நாளாக நோய் கூடிக்கிட்டே இருக்கு. மனுஷன் சோறு அதிகமா தின்னா சுகர், வாழைக்காய் சாப்பிட்டா வாய்வு, கொத்தரங்காய் சாப்பிட்டா வாய்வு, முட்டைக்கோஸ் சாப்பிட்டா வாய்வு, உருளைக்கிழங்கு சாப்பிட்டா வாய்வு, சிக்கன் சாப்பிட்டா சூடு, மட்டன் சாப்பிட்டா அட்டாக்கு, வறுத்த மீன் சாப்பிட்டா கொழுப்பு, வறுத்த கறி சாப்பிட்டா கொழுப்பு, எண்ணெய் பலகாரம் சாப்பிட்டா கொழுப்பு.
சுகரு, வாய்வு, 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 சூடு, சூடு, அட்டாக்கு, கொழுப்பு, கொழுப்பு, கொழுப்பு.
எதை திங்கிறது? மனுஷன் எதை தின்னா மனுஷன் இப்ப எப்படி வாழ்க்கை தெரியாது.
நல்லா இருக்குமா?
என்னடா மனுஷன் வாழ்க்கை, மனுஷன் அப்படி வாழ்க்கை எதை சாப்பிட்டா இருக்கிறத மனுஷன் எப்படி நம்ம வாழ்றது? அதனால எல்லாரும் ஒன்னா இருக்கிறனால தாத்தா நல்லா சம்பாதிங்க, நல்லா சந்தோஷமா இருங்க, நல்லா சாப்பிடுங்க. பேங்குங்கெல்லாம் பணம் போட வேணாம், எல்லா இடத்துலையும் கொள்ளையடிக்கிறாங்க, அம்புட்டு திருடுங்க.
பேங்க்ல போட்டா சேஃப்டி தானப்பா.
யார் சொன்னது? லைட் அந்த வீட்டுல உள்ள பொம்பளை லைட்ல போன் அடிப்பாங்க.
எப்படி?
உங்களுக்கு ஓடிபி நம்பர் பார்த்து சொல்லவும் 23 12. அக்கா அவங்க பேங்க்ல இருந்து பேச இவங்க ஆர்வத்துல பணம் போட்டு விட போறாங்க. 26 32 அவர் இருக்க 500 எடுத்து விட்டுருவாங்க.
விட்டுருவாங்க.
ஏதாவது விவரம் தெரியாம பிள்ளை நிறைய காசுலாம் விட்டுறாங்க. ஆனா எல்லாரும் ஒற்றுமையா இருந்து நாடகத்தை ரசிக்கணும். நான் வளர்த்த தம்பியெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருப்பான்.
யார் இவங்களா?
இந்த இருக்கான், அந்த இருக்கானா பூதா பணியா இருக்கான்ல, அவன் தான் சச்சின் டெண்டுல்கர்.
யாரு? ஆமா, சச்சின் டெண்டுல்கரா?
அவர் பக்கத்து தம்பி அவன் யார் தெரியுமா?
யார் அவன்?
அவன் தான் ஜடேஜா.
ஜடேஜாவா?
ரத்துமான வச்சிருந்தாரு.
என்ன சொல்ற?
சட்ட ஜடன்னு அடிச்சா பாரு, மூத்த வேற என்ன. அவர் பக்கத்து தம்பி மாதிரி அவன் யார் தெரியுமா?
அவன் யாரு?
அவன் தான் நோனி தோனி.
டோனி. டோனி.
இப்பதான் நல்லா சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நாளைக்கு திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தானே,
நாளைக்கு புதன்கிழமை. நாளைக்கு புதன்கிழமை.
புதன்கிழமையா? ஐயோ நானே இன்னைக்கெல்லாம் இப்பெல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க. நாளை காலையில பள்ளிக்கூடம் போயில நம்ம ஆளு ரொம்ப வேதனையா இருக்கு.
எப்படி?
தூங்கி எந்திரிச்சு காலையில எந்திரிச்சு 8 மணி அம்மா வயிறு
சரி.
யார் என் வயிற்றை பார்த்து கண்ணு வைக்கிறா அவளை. அதான் ஊரே சிரிக்குது.
ஆமா,
சொன்னேன். பார்த்தா ரொம்ப 10 மணிக்கு மேல பார்த்தோம்னா வேலைக்கார தூள்ல கிடக்கும் பேக்கு. அப்புறம் வயிற்றுலாம் ஓடிடும்.
ஓடிடும்.
நிறைய குரூப் அப்படிலாம் இருக்காங்க. நான் எல்லாரும் ஒழுங்கா படிங்க. படிச்சு எல்லாரும் ஆத்தாப்பன் சொல்ற கேட்டுக்கிட்டு அவங்க யாராவது காலேஜ் இடத்துல சேர்த்து விடா இடம் வித்து நீங்க போன் வாங்கி பேசிக்கிட்டு லவ் பண்ணிட்டு தெரியணும்.
ஏய் நல்லா படிப்பா, படிப்பா.
நல்ல விஷயத்தை தான் சொல்றேன். இவங்க எல்லாம் நினைக்கிறது நம்ம பிள்ளையா திருச்சியில படிக்கிறேன், தனியார் காலேஜ்.
பிபிஏ படிக்கிறேன்னு சொல்றேன்.
ஆ
இவன் பாவம் வீட்டுல உள்ள சொத்தை வித்துக்கிட்டு போன் வாங்கி புள்ள படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆ
ஆன்லைன்ல இந்த கொரோனா நேரத்துல ஆன்லைன்ல படிச்சுட்டாங்க பாருங்க பையன்.
ஆ
ஆனா எங்க அண்ணன் பையன் ரூமுக்குள்ளே இருந்து ஏன் சொன்னாங்க, வேப்பு சீட்டு தான் படிக்கிறான்னு போய் பார்க்கிறேன், உள்ள மொட்டை பண்ணி படம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஐயா, ஆன்லைன் கிளாஸ் வேற.
ஆன்லைன் கிளாஸ் அப்படி படிச்சுட்டாங்க. அமைதியா இருப்பா. ஏன்னா நல்லா படிங்க தயவு செய்து. நான்லாம் படிக்காதனாலதான் ஊருக்கு ஊர் சோறு இருந்து உடம்ப வளர்த்துருக்கேன். நல்ல விட இதுலையா தெரிஞ்சுக்கிட்டேன். இல்லைன்னா என்னை போட்டு செங்கக்கல்ல விட்டு நுங்க தள்ளி விடுவாங்க.
ஏன்
இந்த 500 ரூபாய்க்கு செங்கக்கல் இந்த கொரோனா நேரம் நான் பட்ட வாரி எனக்கு ஐயா
கொத்தனாரோட பார்த்தீங்களோ? ஆ
அதெல்லாம் ஏன் கேட்கிறேன்.
ஆ
நாரதர் போடுறாரு, பெட்டி வாசிக்கிறாரு.
ஐயா கைய காமிங்க.
நான் வேலையா அழிஞ்சு வச்சு கைத்தொழில்
என்ன பண்ணிருக்கீங்க? என்னையா சொல்ற?
எதுக்கியா செஞ்சீங்க? வேலை மாத்திரையா?
சரி சரி.
கரண்டி பிடிச்சி வேலை பார்த்தா
ஒரு மேஸ்திரியை பார்த்து வேலைக்கு சேர்ந்தேன்.
ஆ ஆ
வேலைக்கு சேர்ந்து 4-5 நாள் வேலை ஆச்சு.
சரி.
ஆறாம் நாள் சொன்னார் மேஸ்திரி, தம்பி உங்களுக்கு சாறு கொடுத்தாரு, வெளியே ஒரு செவர் பூசணும்னு சொன்னார்.
காணப்படுதா?
செவர் பூசிக்கிட்டே இருந்தேன். திடீர்னு சாரை கொண்டு முடிஞ்சு கீழே விழுந்துட்டேன்.
ஐயோ. ஆ
கீழே விழுந்தா ஒரு மேஸ்திரி என்ன செய்யணும், கூட்டி போய் ஒரு ஊசியை போட்டு தம்பி 5 நாளைக்கு ரெஸ்ட் எடுத்து சொல்றது மரியாதை.
ஆ
எங்க மேஸ்திரி கூப்பிட்டா, தம்பி இங்க வாங்க, இதுவரை எத்தனை நாள் வேலை கேட்டார். அண்ணே 5 நாள் வேலை இருந்தா அவங்க சம்பளத்தை புடிங்க, கூட ஒரு 1000 ரூபாய் வேணாலும் வாங்கிக்கிறங்க, இன்னும் போய் நீ வேலைக்கே வரக்கூடாதுன்னு சொன்னாங்க.
வாங்கிக்க. ஏன்?
ஏன்னு கேட்டேன், அந்த 5 வருஷமா வச்சிருந்த முட்டு கம்பை 2 நாள்ல உடச்சு நீ கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் சரி அதுதான் போனா போகுது, கல்யாணம் காட்சி பண்ணி செட்டில் ஆயிருவான் அப்படின்னு பொண்ணு வாக்க ஆரம்பிச்சு.
சரி. யார் உங்களுக்கா தம்பி?
எனக்கு அப்படி என் மருமகனுக்கா சந்தேகமாவே கேட்பேன்.
கேட்கிறேன்ல, சும்மா கேள்வி தானே.
ஏழட்டூர்ல பொண்ணு பார்த்தா பொண்ணு கிடைக்கல, பொண்ணும் கொடுக்கல.
சரி.
உங்க அப்படி இல்ல, உங்க அழகுக்கு கிடைக்கல, உங்க அழகுக்கு.
முதல்ல உங்களுக்கு கிடைச்ச
ஆ சரி.
ஏழட்டூர்ல பொண்ணு பார்த்தா பொண்ணே கிடைக்கல.
ஆ
பொண்ணு கிடைக்காம இருக்கும். பொண்ணு வாக்குற புரோக்கரை பார்த்தேன்.
சரி,
புரோக்கரை பார்த்து 5000 10,000 செலவானாலும் பரவாயில்ல, நீங்க நானும் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் காட்சியை பண்ணணும் புரோக்கர் சொல்லிட்டேன்.
பரவாயில்ல. சரி
புரோக்கர் சொல்லிட்டார், தம்பி உங்க சாதகத்தை கொண்டு வாங்க அப்படின்னு.
சரி.
என் சாதகத்தை கொண்டே கொடுத்தேன். சாதகம் ஹோஹோன்னு சொல்லிட்டார்.
ஓ
பங்குனி 5ஆம் தேதி இருந்து உனக்கு வாழ்க்கை பெரிய லெவலுக்கு ஆளா போறேன்னு சொன்னேன்.
ஆ
பங்குனி 5ஆம் தேதி தான் கொரோனாவே வந்தது.
ஓ
ஆமாங்க சொல்லிட்டாரு.
ஆ
சாதகம் ஓஹோன்னு 2 மாதம் கழிச்சு ஒரு பொண்ணு கிடைச்சிடும் அப்படின்னு சொல்ல 2 மாதம் கழிச்சு புரோக்கர் என்ன போன் அடிக்கிறார்.
சரி. ஆ
தம்பி உங்களுக்கு அருமையான பொண்ணு இருக்கு, கவர்மெண்ட் ஸ்டாஃப்னு.
ஓ
அது சொன்னா எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. நானே 5வது ஃபெயிலு.
ஃபெயிலு வேற.
கவர்மெண்ட் கொண்டாடி கிடைச்சு நாடா கட்சியில துணிமணிலாம் மடிச்சு பேக்கில் வச்சு பரணி மேல தூக்கி விட நாடகம் வேணா ஒரு மதில் வேணாம்.
ஆ ஓ காசு
நாடகம் ஆடினா தான் காசு அப்படின்னு சொல்லிட்டு அது கவர்மெண்ட் வேலை அப்படிங்கிற வேலைக்கு போனாலும் போனாலும் மாதம் மாதம் சங்கத்துல ஏடிஎம்ல கிரிச்சு கிரிச்சு கிரிச்சுன்னு எடுத்துக்கலாம் பணம்.
பணம் வரலாம்.
கல்யாணம் முடிஞ்சிருச்சு, முதல் நேரம் முடிஞ்சிருச்சு, மறுபடியும் முடிஞ்சிருச்சு. 5 நாள் ஆயிடுச்சு, 10 நாள் ஆயிடுச்சு, 20 நாள் ஆயிடுச்சு, 30 நாள் ஆயிடுச்சு.
ஓ
ஏன் கொண்டா சொல்லிட்டா நான் 1ஆம் தேதி இருந்து வேலைக்கு போறேன்.
ஓஹோ
வேலைக்கு போறோம்னா எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல.
தாங்க முடியல.
இந்த கம்ப்யூட்டர் காலத்துல எந்த பொண்டாட்டினா ஒரே மாசத்துல வேலைக்கு போவா?
ஓஹோ
வேலைக்கு போறோம்னா தொண்டி டக்காஸ் கடையில் ஒரு 500 ரூபாய்க்கு அல்வா.
என்ன கடை?
டக்காஸ், நக்காஸ் இல்ல டக்காஸ், சூப்பரா இருக்கும் அல்வா, சூப்பர் டேஸ்டா இருக்கும்.
டக்காஸ் கடையா? கடை. ஆ ஆ தக்காஸ். ஆ ஆ ஆ ஆ
ஒரு 500 ரூபாய்க்கு அல்வா வாங்கி கொடுத்தாச்சு.
சரி.
அது மதுரையில இருந்து சேவலாஜி வந்து கொடுத்து வச்சுட்டு மல்லிகைப்பூ 1000 ரூபாய்க்கு.
ஓ ஓ
அங்கே இருந்தே வச்சு
தலையில வைக்கிறாங்க இல்லை ஃபர்ஸ்ட் நைட் நடத்துறாங்க?
கொண்டாடி சந்தோஷம். ஏயா நீங்க நினைக்கிறதுதான் தவறு.
ஆ ஆ
நீங்க கோடி ரூபாயை கொண்டாந்து சம்பாதிச்சு கொண்டாடி கொடுங்க, அதெல்லாம் வாழ்க்கையே இல்லை.
ஆ கல்யாணம் பண்ணாதானே அதெல்லாம் தெரியும் நம்ம.
அட கல்யாணம் பண்றியே பண்ணல, அடுத்த ஆள் கொண்டாடிக்கு வாங்கி கொடுத்தாலும் 20 ரூபாய்க்கு மல்லிகைப்பூ மட்டும் வாங்கி கொடுங்க. அந்த சந்தோஷமே வேற.
சரி.
நான்லாம் எத்தனை கிலோ வாங்கி கொடுத்து செருப்பட்டி மட்டும்தான் வாங்கல. நான் தான் ஊர்ல இருக்கிற வாங்கி கொடுத்து வந்துருவேன்.
அது சரி, அது சரி.
அங்க இருந்தா அடிச்சுட்டு மல்லிகைப்பெல்லாம் வாங்கி கொடுத்து நான் முன்னாடி குளிச்சுட்டு வேலை கிளம்பிட்டா ஒரு 9 மணி 9:30 இருக்கும்.
சரி.
வேலை கிளம்பிட்டு நம்பட்டி எங்க இருக்குன்னு கேட்டா
மம்பட்டியா
நான் சொல்லிட்டு எந்த இருக்கு நம்பட்டி பைக் எடுத்துட்டு வெளியே போயிட்டு நான் நினைச்சேன் அக்ரிகல்ச்சர் விவசாயத்துக்கு படிச்சிருப்பா அவளை.
வெளியே போயிட்டியா? டேய் இருக்கட்டும்.
அப்புறம் நம்பட்டி எடுத்து கொடுத்து நான் வெளியே போயிட்டு வீட்டுல வந்து பார்க்கிறேன் பொண்டாட்டியை காணா.
சரி. ஆஹா.
சரி ஆபீஸ்க்கு நேரத்துக்கு வேலைக்கு போய் நம்ம ஊர் பக்கத்துல திருவாடானின்னு ஊர்.
ஆமா திருவாடானே.
சரி அங்க இருந்து ஆபீஸ்ல வேலை பார்க்குறா அவளை. அப்புறம் பைக்கத்துக்கு போய் பார்க்கிறேன், அங்க புளிய மரத்து தூர்ல 100 நாள் வேலை பார்த்துட்டு இருக்கா.
அது சரி.
அப்படி கதையெல்லாம் இருக்கு. அதை நம்பி இதை நம்பி ஏதாவது நம்பணும்னா நம்ம தண்டனை எல்லாம் அதெல்லாம் நாடகம் ரொம்ப சிறப்பா இருக்கு.
அப்படிதான்.
நல்லா வந்து ஆடுறாங்க, நல்லா உண்மையில நல்லா ரசிக்கிறாங்க. கொஞ்சம் பேரா இருந்தாலும் முடிகிற வரை இருந்து நாடகத்தை ரசிக்க என்பதை சொல்லி நம்ம ஊருக்கு வந்த பதில் எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊர்ல உள்ள தெய்வத்தை வணங்கினாதான் நினைச்ச காரியம் நிறைவேறும் சொல்லி அந்த தெய்வத்தை வணங்கி கலை பணியை துவங்கி நாடகத்தை ஆரம்பிக்கின்றோம். அந்த சிவகாமி அது இல்லையா?
டேய்
சித்தப்பா என்ன கோயில் தெரியும்? நீ பக்கத்துல கூட தெரியல. எந்த என்ன கோயில்?
பிள்ளையாருக்கு விநாயகர்.
வரத விநாயகர்.
ஆ
எல்லா தெய்வத்தையும் ஆமா, வரத விநாயகர், சுந்தராண்டி அம்மன், பாலமுருகன், அடைக்கலம் காத்த ஐயனார், தூண்டி கருப்பர் அனைத்து தெய்வத்தை வணங்கி கலைப்பணியை துவங்கி நாடகத்தை ஆரம்பிச்சிருமா? ஆனா கொஞ்சம் வாரி கொஞ்சம்
சிவகாமி மகன் என்ன போனா.
கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக உருவெடுத்து கருமாரி அருள்கிறார். மகிழகிலே முண்டக கன்னியம்மா மாங்காடு தனிவாழும். ஆம்பளை ஆப்பா எதுக்கு அடிக்கிறீங்க? மாங்காடு தனிவாழும் காமாட்சியம்மா அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. கருணை உள்ள தோடு அருளை வாரி தருகிறார். கருணாக மானிடர்கள் கருணை உள்ள தோடு அருளை வாரி தருகிறார். கருணாக உருவெடுத்து கருமாரி அருள் அகிலகிலே முண்டக கன்னியம்மா மாங்காடு தனிவாடு காமாட்சியம்மா. மாங்காடு தனிவாடு
அகிலாண்டேஸ்வரி மகமாயி,
அம்மா தாயே கருமாரி.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி, அம்மா தாயே கருமாரி.
புன்னநகர் மாரியம்மா புகழ் தேவையம்மா. புன்னநகர் மாரியம்மா புகழ் தேவையம்மா. என்னமெல்லாம் தீர்த்தவளே எங்கள் முத்து மாரியம்மா. என்னமெல்லாம் தீர்த்தவளே எங்கள் முத்து மாரியம்.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி, அம்மா தாயே கருமாரி.
அம்மா தாயே கருமா கருணை உள்ள தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக உருவெடுத்து கருமாரி அருகிறார். தீச்சட்டி ஏந்தி உந்தன் திருமுகத்தை காணுகின்றார். தீச்சட்டி ஏந்தி உந்தன் திருமுகத்தை காணுகின்றார். மாவிளக்கு போட்டு உன்னை மனமாற வேண்டுகிறார். மாவிளக்கு போட்டு உன்னை மனமாற வேண்டுகிறார். தொட்டில் கட்டி செல்வோர் குழந்தை வரம் தந்திடுவார்.
தொட்டி கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரம் தந்திடுவார்.
தொட்டில் கட்டி செல்வோர்க்கு குழந்தை வரம் தந்திடும். தொட்டிலே காமாட்சி குழந்தையாக தவழ்ந்து
அகிலாண்டேஸ்வரி மகமாயி, தாயே கருமாரி.
அம்மா தாயே அகிலாண்டேஸ்வரி மகமாய்.
அம்மா தாயே கருமாரி.
கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாகம் உருவெடுத்து கருமாரி அருகிறார். மகிழகிலே முண்டக கன்னியம்மா, மாங்காடு தனிவாழ காமாட்சி அம்மா, மாங்காடு தனிவாழ காமாட்சி அம்மா, மாங்காடு தனிவாழ காமாட்சி அம்மா. நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. கைதட்டி கச்சேரிக்கு மட்டும் கைதட்டி நாங்க விடாத விட்டு சாக முடியல. நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. கைதட்டினா பிரஷர் குறையுதான்.
எது பிளஸரா?
பிரஷர் இல்ல, பிரஷர்.
ஆ ப்ரெஷரா? சரி.
ஏன்னா அந்த கையை தட்டில ரத்த ஓட்டம் சீராகும்.
ஓ ஓ
எதுக்கு காலையிலே எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்சு இந்த நடந்து ஒரு ஆள் எதுக்கு இந்த ரத்த ஓட்டம் சீரா இருக்கிறதுக்கு நான் வளர்த்த ஆத்தாக்கள் கை தட்டு.
ஆ ஆ தம்பிதான் தம்பிதான்.
நல்லா கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. அப்பதான் எங்களை நீங்க ரசிக்கிறீங்கன்னு தெரியும். ஆனா நீங்க ரசிக்கிறீங்களா வேற என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னா, அது பப்புன்னு காட்டுறேன் அவன் பொலிக்கிறது மாட்டான். பங்கு குண்டிய குண்டிய ஆடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சில ஆளு கடுப்புல இருப்பிய. நான் ஊருக்கு ஏதாவது அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் ஒரு வார்த்தை கேட்டேன் என்னைய,
என்னன்னு
சூப்பர், நான் தண்ணி போட்டு அடைக்கிட்டே இப்படி பண்ணுவாடா.
எப்படி
குளவாய்ப்பட்டி குடியார சங்க தலைவர் கண்ணை திறந்தா ஒளியில நான் சங்க தலைவர்ல செயலாளர். குளவாய்ப்பட்டி குடியார சங்க தலைவர் கண்ணை திறந்தா ஒளியிலே பாட பாட சொல்லி 100 ரூபாயும் போட்டுக்கு 40 ரூபாய் இருக்கு. சரி, வாழ்க்கைன்னா கடை இருக்கத்தான் செய்யும். கடை இருந்தா வாழ்க்கை வாழ முடியும்.
வாழ்க்கை? ஆமா.
எங்களுக்கு அன்பளிப்பட்டு பெருமைப்படுத்திய அன்புலக நெஞ்சார்ந்த நன்றி. குடியார சங்க தலைவர். அந்த சங்கம் எங்கடா இருக்கு? நம்ம சேரணும்டா. அதுல
ஆ
நிறைய ஆளு தூங்கி எழுந்திருச்சு.
ஆ.